விராமின்னு. ஓ காலி ஒன்று அடே வரணே போட்டு கட்டிப்பிடி கட்டிப்பிடி அணைச்சு பிடி அணைச்சு பிடி
அமுக்கனே.
அட உருத்தல.
அணைச்சு பிடி. சரியா தடி
மூக்கு.
இடிச்சு நிற்கிதானே.
அது கேட்குனே, அது மாட்டிருச்சுனே, அவ்வளோதான்.
அக்கா ரோஸ் கலர்.
முத அதை பார்க்க நம்ம பிடிச்சாதான் சேர்த்து பண்ண அக்கா.
ஏ இல்லை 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 பெருசு நல்ல பெருசு. தூக்குங்க தூக்குங்க கட்டி பண்ணு கட்டி பண்ணு கண்டையை கட்டி பண்ணு.
நம்ம வந்தது அதுக்கு தானேப்பா. வந்துருச்சா?
ம்.
நந்தி சொன்னது பெரிய மீன் நினைக்கிறேன். சொல்லலை சொல்லலை பண்ணே. வணக்கம் யார் ஸ்குவாட். இன்றைக்கி இங்கே வந்திருக்கோம்னா இன்றைக்கி வந்து நம்ம தூண்டி போட வந்திருக்கோம். நேற்று பார்த்தீங்கன்னா நேற்று ரொம்ப அலைச்சல் ஆயிடுச்சு. எங்கள் கம்மாய்க்கு வந்துட்டு மீனே பிடிக்கல. நேற்று ஒரு சில நாள் மீன் கிடைக்கிது, ஒரு சில நாள் மீன் கிடைக்காம போனோம். நேற்று வந்து நம்ம ஒரு 2 மணிக்கு வந்தால் மழை விழுகுவோம். அதுக்கு முன்னாடி மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லாக கண்டுட்டு இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். தூண்டியெல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டாங்க. தூண்டி போடுறத பார்ப்போம் வாங்க.
அப்படின்னு அவர்கிட்ட எடுத்த
யார் ஸ்குவாட் தூண்டி ஓட வந்துட்டு புழுவை போட்டு இருக்காப்புல. புழு தோண்டாமல் தூண்டி ஓட வர நீலாம்.
இன்னும் கொல்ல போகிறேன். கெடுத்துட்டியடா நாயே நாயே.
சூரிய உதயமாயிட்டு இருக்கு. தூண்டியை போட போகிறாரு. அப்படியே தான் மீன் பிடிச்சி கொடுத்தா.
அதுலேருந்து ஒரு மிதப்பு கொடுத்தாங்க. இந்த நேரத்தில் குஞ்சு காடு கடிச்சாச்சும் எரிச்சலாக இருக்கும்.
இல்லைண்ணே பெருசுண்ணே. ஒக்கா முக்கு கெண்டையை பாரு. ஏ கலண்டுருச்சுனே கலண்டுருச்சுனே.
கலரலடா
கலர்ல
இருடாதா,
அதானே சிறுசு.
அது கடிக்குதா?
அது ஒரு மாதிரியா போச்சுடா.
ஏனே, அதானே சிறுசு.
ஆ
ஆ
அப்படி ஜிலேபி கடிக்கணுங்க. ஆ.
அது நல்லா போச்சுல என்னண்ணே சொல்லி வாய முடியல. அப்படி கடிச்சு சுத்தியா ஸ்லேப்பி கிடக்குனே கண்ட பெரிய பெரிய கண்டையில.
ம்.
யார் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்லேப்பி போட்டாச்சு. பைலட்டு சிலேப்பி ரோஸ் கலர் கண்டை காலி சரியான கண்டையாக இருக்கப்பா. முரட்டு வாயா இருக்க. அரை கிலோ வருமானே?
கால் கிலோ வரும்.
ஆ அரை கிலோ வரும். அரை கிலோ தாராளமாக வருது. ஒரு போடி இன்னைக்கு ஒரு பிடி.
இருடா வர்றேன், விட்றா வர்றேன்.
ஒழுங்கு விட்டாங்க.
சின்ன முள்ளுக்கு தான் கடிக்குது தெரியுதா?
இந்த மாதிரி தானே அந்த கம்மாயில.
அத்தா தண்ணி முள்ளுக்கு தொடலை அந்த ஒரு.
என்னண்ணே, இந்த மாதிரி தான் அந்த கம்மாயில கடிக்கும்.
ம் இல்லை, இப்போ எப்போவுமே பெருமுள்ள தொட்டே பார்க்காது.
குத்தா குத்தா வருவாருங்கண்ணே.
நல்ல சிலேபினே. புழுவை மட்டும் பிச்சு போடணுண்ணே திருவாளே.
என் க்ளோஸ் எங்க சாமி?
க்ளவுஸ் நீங்கள் தான் சாமி கொண்டு வந்தீங்க.
டேய், நீ புல்லு டப்பாக்குள்ள தான்டா இருந்துச்சு.
புழு டப்பாக்கு நீ புழு டப்பா மட்டும் தூக்கி போட்ட, க்ளவுஸ் இல்லை.
இது அப்போ அதுக்குள்ள வாரு கிடக்குதான்ட்டு பார்த்துட்டீங்களா?
ம்
வீட்டு எடுத்துட்டீங்களா?
புழு பிச்சு போட்டுகிட்டே இருக்கும். லைட் லைட்டாக ரெண்டு ரெண்டு புழு மண்ணில் கலந்து.
நான் ஏன்னா க்ளோஸ் இல்லாமல் போட்டோம் பிடிச்சோம்னா வச்சுக்க முள்ளு
நான் வீடியோ அமர்த்தும் போதே எழுப்பேன், நீ வெக்கம் இல்லாமல்
அப்படி மீன் கிடைச்சா கூட எனக்கெல்லாம் போதுமேண்ணே.
ஆழத்தில் ஏற்றி போடுங்க.
மேலே எடுத்து விட்றா நாயே.
நான் வீடியோ அமர்த்தணும்னு ஏனே இழுத்து தொலைகிற.
நீ எதுக்குடா அமர்த்துற?
ஆமாம், வெறும் இது என்ன காலில் மாட்டிக்கிச்சுனே. ஏ இல்லை பெருசு சிலேபி வந்துருச்சுனே வந்துருச்சுனே வந்துருச்சுனே. வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான். தீரா தீரா மின்னலா எடுத்து தொலை.
அந்த பக்கம் மேலே வாட்டியிருக்கா இத்த வேலை.
திருப்பி திருப்பி நீ மாட்டிக்கிட்டே இருக்கானே, எடுத்து எடுத்து விட்றேன் நான். கழட்டு கழட்டு. இந்த ஒரு சிலேபி எடுத்தார். அடுத்து அதுக்கு அப்புறம் நம்ம வீடியோ எடுத்தது இந்த சிலேபி. சரி, இவன் வந்து சரியான சிலேபியாக இருக்கானே, இப்படி இருக்கியான்?
இது போனா பார்த்தியா அப்போ சர்ருன்ட்டு
அப்படி போச்சு. கூட்டம் வந்துருச்சு. நான் இந்த முறை அடிச்சுட்டே போச்சுல. நீ தான் எடுக்கணும் வா.
ஒட்ட உழுவா கிடைக்குதுண்ணே.
எடுத்துடுறா.
இப்படி போட்டேன்னா எப்படி எடுக்கிறது? இல்லை இரு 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 என்ன அப்படி இழுக்காது. கலட்டி உள்ளே ஒன்று
எதுக்குள்ளடா
தண்ணியில் தான்
போட்டு போனேன்.
போ போ. வெயில் ஏற ஏற தான் கடிக்கும். போடு.
வாடா பார்த்துக்கிறோம்டா.
சைடாக
எங்கடா போகுது?
சைடாக போகும்போது அடிக்கணும்ண்ணே. கண்டே
வேற
போடணே. முக்கா நம்மளை போட்டு தைக்கிறாரு போல.
சிலேபினா கைக்கு வந்துரும்ண்ணே. என்னண்ணே?
ம்
இந்த ரெண்டு முள்ளு முழுங்கு இருக்குல்ல.
அந்த தூண்டி எடுத்து போடணும். எங்கிட்ட எங்கிட்ட ஒரு தூண்டி, இங்கிட்ட ஒரு தூண்டி, டப்பு டப்புன்னு போடணே. இல்லைண்ணே அப்புறம்
வச்சி.
நான் அள்ளிக்குள்ளே மீன் நிற்கிது. ஏண்ணே கண்ணில்
அப்புறம் சொல்லுவேன் கொஞ்சம் வெயிட் பண்ணியிருக்கணும்னே அப்படின்னு.
அது பெரிய மீன் கண்டு வெயிட் பண்ணதை வெயிட் பண்ணி இழுத்து போனால் கூட பிரச்சனை இல்லை. நம்ம மாட்டில் இழுத்து இங்கே குழந்தை விழுந்துச்சுக்கு மனசே பக்க பக்கம் ஆகி போயிடும். இதை அள்ளிக்குள்ளே பழங்கு தத்து என்ன சொல்கிறானே. இல்லை பெருசுண்ணே. அப்படி இல்லைண்ணே, சைடில் குத்தி வருதுண்ணே. ஆ சைடு கண்டையோ?
இல்லை இல்லை, மெயின் கண்டை பிடுங்கிருச்சு.
ஆ
மெயின் கண்டை வேற என்னமோ.
டபுளு மீன் கண்டை பிடிங்கி வச்சு டபுள் கண்டை வரலானே. ஏதோ வேற என்னமோ கண்டனே அது. ஏன்னா முள் எதுவும் மாட்டி இருக்குமா?
வயிற்றுல மாட்டாத இழுவைக்கு டைட்டு.
இல்லைண்ணே, இன்னொன்று என்னமோ பலான மாதிரி தானே இருந்துச்சு.
வேற என்னமோ பெருசுண்ணே அது.
ஆள் வரா டக்குன்னு கீழே வச்சு போடு. கரையில் வரான். ஏய் மூடுனே அதை.
வீட்டுக்கு அப்புறம் எப்படி ஃபோன் அடிச்சு பேசினேன்?
இல்லைண்ணே பிரச்சனை காட்டினே கண்டே நல்ல கண்டை தான் அடிக்குது. இந்த மாதிரி கண்டா விட்டு விட்டு கடிச்சாலும் கொஞ்சம் வேகமாக கடிச்சா நல்லா இருக்கும். இல்லைண்ணே டபுளு.
இல்லை முதல் ரெஸ்டாக இழுத்துல அது
ம் ஆமாம் பிள்ளை
இதுல வருங்க.
நான் போமாண்ணே.
அங்கிட்டு போக முடியாது, வேறமா பார்க்க கழிச்சா.
மற்ற கம்மாய் போகலாம்ண்ணே. கடிக்கத்தானே கொஞ்சம் லேட்டாங்க.
ம்
ஆனால் கடிச்சிருச்சுன்னா முறையான கண்டையாக கடிக்கும்ண்ணே. ரெண்டு தூண்டி போட்டால் கடிக்கும்ண்ணே. ஏன்னா இதில் ஒன்று அதில் ஒன்று கடிக்க ஆரம்பிச்சுன்னா வச்சுக்கவே ஏதாச்சும் ஒரு கண்டை நல்லா கண்டையாக கடிக்கும்.
ம்
பற்றி அண்ணனுக்கு பெருமையும் கடிக்கிறது.
ம் எதுக்கு கையிலேயே கழட்டிக்கிட்டு அங்கிட்டு குறுக்கவா பார்ப்போம்.
குறுக்க வந்துடுவானே. கையில அவருண்ணே,
இன்னும் எத்தனை வலை கிடக்குதோ.
வலை கிடக்கும்னு ஏகப்பட்ட வலை கிடக்கு.
கையில் அவருண்ணே. இல்லைண்ணே. சரி.
அதனால பெரிய மீன் இன்னும் நல்லா மாட்டிச்சு, நல்லா மாட்டிச்சு. இந்த கெண்டைக்கு மேலே அம்மா வந்தால் வேணும்னா அடுத்த அம்மா கிளம்புறீங்க.
எப்படிண்ணே இப்போ எப்படிண்ணே நாங்கள் சொன்னால் கையில் அவுத்து கொடுண்ணே, எங்கிட்ட மீனை வாங்கினேன் வாங்கிட்டு போகிறேண்ணே.
பாருங்க, நம்ம வந்து பிடிச்சிருக்கணும் நேரத்தில்.
ம்
அது கடிச்சது அப்படி தான் கடிச்சு. கெண்டை நிற்கிதுனே, நம்ம போடணுமே, அந்த மேலே ஏற்றி போடணுமே. என்ன
வந்துருச்சா?
ம்
நந்தி சொன்னது பெரிய மீன் நினைக்கிறேன். சொல்லலை சொல்லலை இப்படிண்ணே இப்படி தூக்கி காட்டு மீனை.
என்னது
என்ன அப்படி பண்ணுற? நல்லா பெரிய பெரிய மீனாக பிடிக்கிற, வீட்டில் பொறிச்சு பொறிச்சு சாப்பிட்ற.
இந்த கெண்டை இழுக்கிறதுக்கு முன்னாடி எவ்வளோ நேரம்ண்ணே சும்மா இருந்தேன்?
மீன் பிடிக்கிறேன்னா பொறுமை முக்கியம். ரொம்ப பொறுமையை கற்றுக் கொடுப்பான் சிலேப்பி மீன்.
ஏண்ணே?
அப்படியே சாக்கில் பிடிக்கும் போதெல்லாம் சந்தோஷமா இருக்குல்ல, அது மாதிரி தான் இன்றைக்கி சந்தோஷப்படுறாரு. ஏன்னா இதனால ஒருத்தர்லாம் சாக்கு நிறையா மீன் வீட்டுக்கு கொடுத்து வராரு. என்ன நந்திசனே
ஆமாம்.
சரட்டுன்னு எடுக்கிறாரு. இல்லை எவ்வளோ வேகமாக இருக்குது, ஸ்பீடாக நிழலை விட ஸ்பீடாக இருக்கு.
அது சின்ன குஞ்சு தான், அப்படியே இழுத்துக்கிட்டு தெரியுறதெல்லாம்.
ஏய் இது சின்ன குஞ்சா? நாட்டு சிலேப்பி. நாட்டு தானே, சின்ன சிலேப்பி.
அது
ஆமாம் சின்ன சிலேப்பி. அதுக்கு அடித்து மாட்டிக்கிச்சு அப்பேது.
ம்
இன்னும் பெருசாக இருந்திருக்கு, இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்திருக்குன்னு. நல்லா நாட்டு சிலேப்பி.
ஏதாச்சும் ஒன்று பண்ணத்தானே வேணும். ஒத்த இழுக்கல கெண்டை அஞ்சு ஓடி போச்சு.
எங்கேருந்து வந்து பற்றி நினச்சிருவானே, உள்ளுக்குள்ளேருந்து வருது.
அள்ளிக்கு நேராக தான் இழுத்தாம அள்ளிக்கிட்டு போகுது.
ம் இப்போ வீடு அங்கே இருக்குது, இங்கே இருக்குது வீடு.
சேப்பு குளிச்சு மட்டும் பிடிச்சாலும் முள்ளு முழு குத்தா குத்துது.
நீ வாய்க்கில் விட்டு வாந்தி இருக்க விட்டுரு ஒரு சிலேப்பியவே.
யார் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா இந்த கம்மாயில் மீன் பிடிச்சிட்டு வாங்கலாம் வேறு கம்மாய்க்கு போகிறப்ப எதுக்கு இந்த கம்மாய் அருணர் கம்மாய்க்கு போகிறோம்னா இங்கே சிலேபி விட்டு விட்டு கடிக்குது. ஆனால் உங்களுக்கு வந்து விரா மீன் பிடிக்கணுமா, விரா மீன் பிடிக்கிறதுக்காண்டி இந்த கம்மாய்க்கு போகிறான். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பிள்ளை கண்டுத்துட்டு வாங்க விரா மீன் பிடிக்க போவோம். ஒரு 10 சிலேபி இழுத்துருப்பான். குழம்புக்கு மீன் போதுமா? ஆனால் அவக்கு இருக்குது, அவதி இருக்குது, எல்லாம் இருக்குது.
என்ன பண்ணுவான்?
எனக்கு
இப்பொழுது இங்கே பிடிச்ச மீனை அண்ணன் எடுத்து காட்டுவார். மீன் பைய தூக்க போகிறாரு. எல்லாரும் கூர்மையாக பாருங்கள், கவனத்தோட பாருங்கள். மீன் சரியான மீன். ஏய் ஓடு ஓடு டுமு டுமா. இல்லை பெரிய பெரிய மீன் இழுத்துருக்க. இதை விட்டுட்டு அங்கே போகிறேன்னு சொல்கிற. இன்னும் 2 மணி நேரம் உட்காந்தாலும் இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் இழுத்தேன்னா விட்டுட்டு போயிடல.
மனசை மாற்றிட்டேன். என்ன போமா என்ன?
போவோம்னே நானே ஒரு போர்டு போட்டு பார்த்து வரும்னே. அதில் கடிச்சிச்சுனே.
ஸ்குவாட் யார் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா அடுத்தபடி அடுத்த கம்மாய்க்கு வந்தாச்சு. எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு உள்ளே இறங்க போகிறான். அங்கே உள்ளே போவேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வேலை கிடையாது. வாங்க நெக்ஸ்ட் கம்மா, ரெண்டாவது கம்மா
போட்ட இடத்துல தான் நான் போட்டேன் தூண்டிய. போட்ட மாதிரி இருந்துச்சு தூண்டி. இருக்குன்னு தூண்டி நல்லா
போட்டுன்னு ஒன்று நல்லா என்ன பிராமின் அது சிலேப்பி தானா?
இல்லைடா சிலேப்பேன்.
நல்ல சிலேப்பி தானே, பச்சை கலர் சிலேப்பி. இந்த கண்டை தான் நீங்கள் மேயறது.
ம்
திருவாண்ணே அந்த துண்டி எடுத்து ஆழத்தை கம்மின்னு போனேன். எனக்கு படுமதை படக்கல, படுமதுப்பா ஆழத்தை கம்மி
இந்த ஆழம் கம்மி தான்டா.
இன்னும் கம்மியானே ஒட்டை போடணும், ரொம்ப கம்மியாக போடணும். மேலாப்பில் போடணும். நல்லா திறந்து முதல்ல லூஸ் பண்ணுனே பையன். முதல்ல இந்த இது நரம்பு லூஸ் பண்ணு. இது ஒரு இந்த எடுத்து போன திருவாண்ணே. இல்லை அங்கிட்டு பார்த்தா அங்கிட்டு இருக்கிறாரு. இது எப்படி போச்சு? இந்த மாதிரி தான் கிடச்சிச்சு அங்கே ஆனந்தூரில். அதே என்ன கொண்ட சிறுகண்டனை விட கடிச்சான்.
சாரி கலக்கி விட்டாங்கண்ணே என்னை. நல்லா கால் முடியல, கால் எனக்கெல்லாம் எப்படி தெரியும் தெரியுமா? ஆனால் அப்படிலாம் இருக்காது.
கடிச்சு போகுதா இல்லை சும்மா போய்க்கிருக்கான்னு தெரியல.
ஒருத்தர் எப்படி சும்மா போ இல்லை ஓடுனே
அலைக்கு தான் போயிருக்கு, உண்டி போயிடுச்சு.
குறவையாக தான் நீங்கள் வர வேற தோண்டிட்டு பயமுத்திட்டு திருவாண்ணே எத்தனை அடியில்
அது உள்ளே போயிட்டு தானே.
ஆனால்
திருவாண்ணே 2 புழு பிச்சு போனேன் தோண்டின்றேன்.
இந்த விலைக்கு என் புழு பிடிச்சி பிடிச்சி போட முடியுமாடா?
மண்ணோட சேர்த்து போனேன். மண் இருக்கா இல்லையா உள்ள?
மண் இருக்கா மண் இருக்கான்னு கேட்டு புழுவை பூரா போட்டுப்புட்டு
அதுக்காண்டி தான் நான் இச்சி புழுவா தான் தூக்கிவாரு.
அது கடிக்காது சார். ஆ கண்டு நல்லா கண்டது ஒன்று கடிச்சாலே நல்லா அப்படிதான் நாங்கள் சொல்லுவோம். மனசை சரிப்படுத்திக்கிட்டு வச்சு இழுக்கணும். இல்லைண்ணே உடனே அதெல்லாம் போட்டு போடுவோம். அதுக்கு இதுக்கு கடிக்க இந்த கண்டை பெரிய கண்டை வந்துருக்கு. என்னென்ன வச்சுருவாங்க
அதெல்லாம் அடிச்சிருந்தேன்.
போச்சுடா,
என்னண்ணே ஒன்று
கீழே விட்டேன். ஓட்டுன ஒன்று நல்லா ஒரு சிலேபிய பெருசாக
அது சிலேப்பினே பார்த்துருக்கேனே,
இடிச்சு நிற்கிதானே.
அது சிலேப்பினே, அது மாட்டிருச்சுனே, அவ்வளோதான்.
ரோஸ் கலர்
மாட்டிட்டு
புழு போட்டுக்கிட்டே இருக்கணும் பிச்சு பிச்சு.
சின்ன முள்ளு தான்டா.
இல்லைண்ணே.
சூப்பர்ண்ணே.
இந்த மீனை முதல் தானே ஒழுங்கா
அதில் க்ளவுஸ் போடுங்க, கிரிப்பாக இருக்கும். ஏன்னா ஏய் இங்கே வர்றா இவர்றா புழு குண்ணே அவருக்கு துணி விடுறதுக்கு
இல்லை இல்லை, போட்டு போட்டு போட்டு
புழு பூரா பிச்சு போட்டுக்கிட்டே இருக்கணும்.
லாஸ்ட்டில் தூண்டி போட்டுவிட்டு தூண்டி ஓடுறது புழு இல்லாமல் ஏனே
ம், யூடியூப்பை போட்டு அடிக்கணும்.
என்ன நல்லா போடணும் இருந்துச்சுண்ணே, அவசரப்படானே.
கொஞ்சம் இது
ம் பெருசு அது. எதுனே குஞ்சு மேலே நிற்கிது கண்டை. திருநெல்வேலி பார்த்தியா? மேலே பார்த்தியா கண்டை எப்படி மேய்ச்சி பார்த்தியா? மேலே மேலே போச்சுண்ணே கண்டை சுழிச்சுக்கிட்டு.
நான் பார்க்கலையே.
அதே மாதிரி அந்த புழு போடணும். புழு போட்டாதே வருது. அது பிச்சு போட்டுக்கிட்டே இருக்கணும். அன்னைக்கு அப்படி தான் போடு. அட பையல்ண்ணே, ஏன் நீ இவ்வளோ வேகம்? நீ இழுக்கிற அளவுக்கு சில்லி வாய் பிச்சு அது ஆத்மா அதுக்கு போயிரும் போல. அவரு ம்
பக்கத்தில் தான் ராமேஸ்வரம். இது கொடுத்துட்டு இருந்தோம், திதி கொடுத்துட்டு வந்துடுவோம்.
சிலேபிக்கியா? சிலேபி போட்டா
ஃபோட்டோ எடுத்துக்கிடுவான் செல்லில். நீ தான் நிறையா வச்சிருக்கீல்ல.
என்னண்ணே கழட்டிட்டே இல்லையா நீ? ம் நெய்ய முழுதானா? அந்த புழு நீ போட்ட பார்த்தியா? அதுக்கு வந்து மீன் அது பிச்சு போட்டா இருந்தேன். கடைக்கு போட்டோன்னே ஏ இங்கே வர்றா. ம் போடணும் உள்ள அந்த மீன் பெரிய மீன் தானே அது.
இது கடிக்குதுனே. சரி போச்சுண்ணே, ஃபுல்லாக இங்கண்ணே.
இப்படி போகலாம் வீடியோ எடுக்காத.
இது அப்போ தானே அந்த வீடியோ அமர்த்திட்டு இதை ஆன் பண்ணி ஹேங் ஆகி நின்றுச்சு செல்லு, சார்ஜ் இல்லாமல். ரெண்டு புள்ள போட்டு ஒன்று எடுத்துட்டு வரல எனக்குள்ள.
அண்ணே இது எப்படிண்ணே?
இந்த வரேன் வச்சோம்.
நம்பிட்டு குச்சி கிடக்குது.
அதை மட்டும் அப்படியே அப்படியே சுற்றி விடணும். அவ்வளோதானே முடிஞ்சுச்சு. அவ்வளோ சிரிப்பு மாதிரி மயிலை கொண்டே கொடுப்பாரு. நீங்கள் தானே கலர் வீடு அப்பா பிடிச்சி வந்துருக்காரு. அது வீட்டுக்கு போகிற சாகாது சொல்ல.
சும்மா வரல தெரியுறதுண்ணா, வரல தெரியுறதுண்ணா.
தண்ணியாக இருந்தாலும் சாகாது. கிடக்கும் குறிப்பிட்ட நாள் தான் கிடக்கும். ஆனால் உள்ள வந்து டப்புன்னு இந்த வாட்டியாவது அடித்து பைய இல்லைண்ணே மேலே போகும்போது. இது கிடைக்குது
சின்ன முள்ளு போட்டிருக்கோம்டா நான்.
எதுக்கு இல்லைண்ணே,
பெரு முள்ளுனா ஒரு பிரச்சனையும் இல்லை, லாக்டவுன் முள்ளிக்கு சின்ன முள்ளுக்கு அடிச்சு
அது வேற மீன் ஓட தெரியும். நீ ரெண்டு மூணு
ஏன்னா மீன் கடிக்கிறத பார்த்தாலே தெரியும். இதை எடுண்ணே.
அநேக கண்டி கூட்டம் வந்துருச்சு வரல. காற்று எப்படி தானே கூட்டம் வந்துருச்சு.
இல்லைண்ணே,
எப்படி இல்லைண்ணே, ஏன் ராக்காச்சி சத்தியா முள்ளு பொத்து வெளியே வந்துருச்சு. டேய் அது உள்ளே போவாங்க இருக்காங்க, வாசப்படியே நிற்கிறானே. போயிட்டேன் போயிட்டேன்.
இது ஒன்றும் கடிச்சிக்கிட்டே இருக்கு.
நீ என்ன புழுவதுக்கு அங்கேயே ஓடுக்கிருக்க? இல்லைண்ணே பெருசுண்ணே, கூட்டம் வந்துருச்சு, அசையாக நின்று போடு. இது காட்டுனே, என்னண்ணே எப்படி பண்ணுற? நீ ஹீரோ ஆக்கலாம்னு பார்த்தா இப்படி பண்ணுற.
நீ அப்படி வீடியோவில் சொல்லிட்டு போனே.
தம்பி ராக்கியை விட்டு வந்துட்டியலே, இப்படியானே பண்ணுறது ராக்கியை?
அண்ணே ராக்கியை விட்டுட்டு வரேன்னா நான் என்னமா விட்டுட்டு வர மாதிரி?
இறக்கிய பிடிச்சிட்டான்.
திருவிழா அந்த துணி மாட்டி கிடக்க முடியும், எடுத்து பொண்ணு விடுங்க.
ஏய் ஆழத்தை கம்மி பண்ணி போட சொல்லிச்சு.
இல்லை கொஞ்சம்
போதுமாடா?
ஆ ரைட்டா, அப்படி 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 அப்படின்னு மேக்கப் பண்ணேன். Super super. இந்த பையன் வேற பார்த்துட்டே இருக்கேன், கடிக்க மாட்டேங்குது. அது ஏனப்பா இந்த கடிச்ச இடனால கடிக்குது எனக்கு ரெண்டு மீன். இல்லைன்னா இப்போ நிற்காது மீன். ஓ my God,
அந்த பனை
நெஞ்சுக்கிட்டே வருபடியே மூணு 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 மூணு.
அதுவும் செல்லா பரண்டை கப்பு கப்புன்னு ஓடியாந்து முடியும்.
ஆமாம், டப்புக்கு டப்புக்கு செல்லாபுரம் தக்காட்டி மோசமான பிடிக்கும். கூட்டமாக தான் வரேனே. ஒரு 20 30 கிட்ட சப்ப இவ்வளோ பிடிச்சிட்டு வரட்டா மாப்பிள்ள.
அருமையாக ஏறி உங்கள் பனை மரத்தில்.
என்ன ஒரே அடி தருவானே. மனையேறி கண்டதுன்னு நினைக்கிறேன். விரா மீன். ஓ கால் ஒன்று அடே வரணே. விட்டு கட்டிப்பிடி கட்டிப்பிடி. அணைச்சு பிடி அணைச்சு பிடி.
அபக்கனே
அட ஊத்தல
அணைச்சு பிடி. சரியா தடி
மூக்கு இறங்கிருச்சு. இதட்ரா
சரியா தடி. அப்படி போடுனே. இதுதானே வேட்டை. என்ன உள்ள வச்சுக்கிறோம், உள்ள வச்சு காட்டுனே.
வேணாம்டா.
நல்லா பிடிச்சிட்டியா?
இதட்ரா பைய விரிக்கிறானான்னு வருவே. அவ அப்படியே அது வீடியோ அந்த அங்கிட்டு பின்னாடி நகர்ந்து ஓடுறதுல இருக்க. அது சேஃப்டி பண்ண போடுறதுக்கு அதை பார்க்கணும்.
அப்புறம் அதை தானே வரணும்.
இது இவ்வளோ போடுறாங்க முதல்ல அதை பார்க்க. நம்ம பிடிச்சதை சேஃப்டி பண்ணா தெரியாது.
ஏ இல்லை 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 பெருசு நல்ல பெருசு. தூக்குங்க தூக்குங்க. கட்டி பண்ணு கட்டி பண்ணு. கண்டையை கட்டி பண்ணு.
நம்ம வந்தது அதுக்கு தானே வந்தோம்.
கண்டையை கட்டி விடு.
நம்ம வந்தது இதுக்கு தான். இதை விட்டு விட்டு தான்
போடு போடு. இல்லை பெருசு பெருசு பெருசு. ஏ விராமினி விராமினி. இரு இரு இரு.
எப்படினே வரேன்.
நரம்பு இப்படி பண்ணு இப்படி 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 இல்லைண்ணே.
இப்படி நேருக்கு நேரம் நேருக்கு நேரம் அதை செருப்பை வேற பிடுங்க முடியல.
டெம்பர்லேயே வைக்கக்கூடாதுண்ணே என்றைக்குமே. நேருக்கு நேரம் அப்படி இல்லைண்ணே.
அண்ணே புடுங்கிரும்.
இல்லை நீ பக்கத்தில் இரு இரு. இழுக்காது இழுக்க இழுக்காது இழுக்காதானே இழுக்காதானே.
இரியா, நாளைக்கு செருப்பு பிடுங்க முடியல.
கொஞ்சம் பொறுமையானே இரு. நீ என்ன என்னைய பிடிச்சிருக்கிற?
வர மாட்டேங்கிறா காலு. இருடா.
அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அது இருக்கட்டும் இழுக்கட்டும். இழுத்துட்டு போனால் இழுத்துக்கிறோம். இருக்கா இல்லையான்னு இல்லையா விராமினே? சத்தியா
மெதுவானே.
ஆழம் இல்லைண்ணே. அவ்வளோதானே விட்டுறானே. சுட்ட நினச்சி விட்டாரப்பா. ஓடிச்சுனே.
இந்த இழுவையில தெரிஞ்சாச்சு.
வந்துச்சு ஒரு விராமீன் காலை. அதுதான் நேற்று சாயப்போச்சு. அட நீ என்னண்ணே எல்லா விராமீனும் ஓட்டிட்டு
ஏய் சும்மா போச்சுடா அது.
அடிக்கல இப்போ.
அடிக்கிற அந்த கெண்ட தண்ணி நேரம் நேரம்.
போமா 18 யார் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக
போவோம்ண்ணே.
எவ்வளோ பிடிச்சிட்டாவா?
வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
ரெண்டு முள்ள முழுங்கிருச்சுண்ணே.
மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்ல கண்ணை தட்டுங்க. மழை வர மாதிரி இருக்குது, மேகம்லாம் வெயில் மும்பையில் வர மாதிரி இருக்கு. ஏன்னா மீனை காட்டினு நீ பிடிச்சதா?
பிடிச்சதெல்லாம் இந்த ஒரு வீட்டில் தான் கிடக்கு.
காலை ஒரு விராமீனை விட்டாரு. ஒரு விராமினை பிடிச்சாரு.
ரெண்டு மீன் விட்டுட்டோம்ல. அது ஒன்று நான் ஒன்று விட்டோம்.
காட்டினேன் பையன்.
இதோண்ணே அது உள்ளே போதுண்ணே மெதுவாக அந்த இடத்துல.
இது
நல்ல மீன் உன் மீனை காட்டு. இவர் நல்ல மீன் தானே ரெண்டு பேருமே. மீன் நல்ல மீன் தான். அங்கேயும் கண்ட கண்ட எடுத்து அங்கேயும் கண்ட பெரிய கண்டனே. எடுத்துட்டு வா. மீனை காட்டுனே.
ஒன்று விட்டுட்டேன்.
என்ன இது நல்ல மீன் தானே. இந்த மீனுக்கு என்ன குறை?
ஒரு கிராமீன் கிடக்கிறனால.
ஏஸ்காட் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வந்துட்டு ஆளுக்கு ஒரு 8 கிலோ இருக்கு, குறையாது. 8 8 கிலோ.
ஆமாம்.